திருப்பத்தூர் மாவட்ட மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சென்னையில் நாரத கானா சபா அரங்கத்தில் மிக பிரம்மாண்டமாக அறம் அறக்கட்டளையின் சார்பாக அறம் விருதுகள் 2025 நடத்தப்பட்டது. அதில் தமிழ்நாட்டில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் சாதனையாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா வங்களாபுரம் கிராமத்தை சேர்ந்த ஆனந்தன் கோமதி அவர்களின் மகன் கராத்தே அரவிந்தன் என்பவருக்கு சிறப்பு விருந்தினர் திரைப்படம் முன்னணி நடிகர் இயக்குனர் திரு பாக்யராஜ், திரைப்பட முன்னாடி நடிகர் மதுரை முத்து மற்றும் பத்திரிகை ஆசிரியர்கள் அவர்களின் பொற்கரங்களால் நல்லாசிரியர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கராத்தே அரவிந்தன் என்பவர் 1 லட்சம் மாணவர்களுக்கு மேல் பயிற்றளித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாக பயிற்சியளித்து உதவி செய்து வருகின்றார். மேலும் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களும் மாவட்ட கண்காணிப்பாளர் அம்மா அவர்களும் பாராட்டி கௌரவித்தனர். மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட JCI சங்கத்திலிருந்து தலைவர் ராகுல் சிவசீலன் அவர்களும் உடன் மற்ற உறுப்பினர்களும் சால்வை அணிவித்து கௌரவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்ட தவசி நியூஸ் செய்தியாளர் சி. ரமேஷ்.